கேரளவுக்கா ஓடுற? அதிமுக முன்னாள் அமைச்சரை சுத்துப்போட்ட புதுப்படை, இனி எதிர்காலமே இல்லையாமே. அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக இருந்த mr. Vijayabaskar மீது கடந்த ஜூலை 14ஆம் தேதி ரூபாய் 100 கோடி நில மோசடி வழக்கு தொடர்பாக கரூரில் உள்ள சார்பதிவாளர் முகமது அப்துல் காதர் கரூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து செல்வராஜ் மாரியப்பன் மற்றும் பிரவீன் உட்பட 7 பேர் மீது 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. மேலும் இதனைத் தொடர்ந்து காட்டூர் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் என்னும் தொழிலதிபர் அளித்த புகாரின் அடிப்படையில் வாங்கல் காவல் நிலையத்தில் பாஸ்கரின் சகோதரரான சேகர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து mr. Vijayabaskar மற்றும் அவரது சகோதரர் மேலும் பிரவீன் உட்பட அனைவருமே தலைமறைவாகினர். இதனைத் தொடர்ந்து அவர்களை 14 தனிப்படைகள் தேடி வருவதாகவும் தற்பொழுது சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அவர்கள் கைதாவதற்கு முன்பாகவே முன்ஜாமீன் கேட்டு கரூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. அது மட்டுமில்லாமல் முன்ஜாமீன் கேட்டு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் mr. Vijayabaskar தரப்பானது சார்பதிவாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் நிகழ்ந்து வருகின்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த 34 நாட்களாக தலைமறைவாகியிருந்த அதிமுகவின் கரூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சருமாக இருந்த mr. Vijayabaskar மற்றும் பிரவீன் உட்பட இருவரையும் கேரளாவில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் வைத்து கைது செய்து தற்பொழுது கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் எண் 1 அடிப்படையில் ஆஜர்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து இவர்களை வரும் ஜூலை 31ஆம் தேதி திருச்சி மத்திய சிறையில் அடைக்குமாறு நீதிபதி பரத்குமார் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து தொழிலதிபரான பிரகாஷ் வாங்கல் காவல் நிலையத்தில் ஏற்கனவே அளித்திருந்த புகாரின் அடிப்படையில் mr. Vijayabaskar மற்றும் அவரது சகோதரர் ஆகிய இருவரின் மீதும் 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் சமீபத்தில் இந்த வழக்கும் கரூர் குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் 2 அடிப்படையில் நீதிபதி மகேஷ் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜூலை 31ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்கும்படி உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்பட்ட விஜயபாஸ்கர் கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ள நிலையில் தகவல் அறிந்து நூற்றுக்கணக்கான அதிமுக உறுப்பினர்கள் கூடியதால் அங்கு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி விசாரணையின் போது வில்லிவாக்கத்தை சேர்ந்த காவல் ஆய்வாளராக இருந்து வந்த பிருத்திவிராஜ் mr. விஜயபாஸ்கருக்கு தொடர்ந்து உதவி செய்து வந்ததாகவும் அதனால் அவரை சமீபத்தில் கைது செய்து சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த மனுவை ஜூலை 22ஆம் தேதி ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்நிலையில் தற்பொழுது கரூர் மாவட்டம் முழுக்க அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான mrvijayabaskar கைது செய்யப்பட்டிருப்பது குறித்த செய்திகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் அதிமுக வைத்திருந்த நற்பெயர்களுக்கும் தற்பொழுது பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்பட்டு வருகின்றது. மேலும் விஜயபாஸ்கர் புதிய வழக்கிலும் சிக்கினால் கண்டிப்பாக அடுத்த தேர்தல் வரை வெளியே வர வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.